எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, பனை ஓலையில் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு பனை ஓலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அரிசி திரித்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி பச்சரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு அது பிறகு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அடுத்து பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து எள் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து தேங்காய் துருவி நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் தூவிக்கோங்க. அடுத்து சுக்கு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. அடுத்து ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து வெல்லம் பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிக்குவோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா மாவை இப்படி நல்லா பிசைஞ்சுக்கணும். மாவு நல்லா இது மாதிரி கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதே மாதிரி ஓலை எடுத்து மாவை அதில் வச்சு நல்லா பிடிச்சி வச்சு செய்யணும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் பனை ஓலை கொழுக்கட்டை.
வச்சுக்கிறேன்.
இது மாதிரி மாவு பிசைஞ்சு இதே மாதிரி ஓலையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதுக்கு மேலே ஓலையை இதே மாதிரி சுருட்டி உள்ளே எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஓலையெல்லாம் இதே மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை வந்து இதில் எடுத்து வைக்கணும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வைக்கணும்.
இது மாதிரி எடுத்து வச்சு ஒரு ப ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பனை ஓலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் பனை ஓலையை வச்சு தண்ணி ஊற்றி அதுக்கு மேலேயும் இதே மாதிரி கொழுக்கட்டையை வச்சு அவி அப்படி அந்த மெத்தடுலேயே நம்ம கொழுக்கட்டை அவிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இட்லி மூடி வச்சு அதுக்கு மேலேயும் இதே மாதிரி வச்சோம். இதே மாதிரி செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான பனை ஓலை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும்.